அப்புறம் ஒரு அதிசயம் அதிசயம்னு சொல்ல முடியாது இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம் அது என்னப்பா அது தற்கூரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படிலாம் எல்லாம் அவங்களை கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்பர மாதிரி அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் யாருனா அது அவங்களோட எம்எல்ஏவே அந்த எம்எல்ஏ யாருனா நம்மளுடைய கொள்கை தலைவர்களில் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆகி டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம கட்சியிலேருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில் ஃபுல்லாக கன்ஃபியூஷன் அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா தான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேரத்தில் நடக்கலங்க நைன்டீன் செவன்டி டூலேயே நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்போவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூடையே போய் சேர்ந்துட்டார் இன்னொருத்தர் இவரெல்லாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவாரு ரெண்டாவது ரவுண்டெலாம் எல்லாம் காணாமல் போயிடுவார்னு சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் போய் எம்ஜிஆர் கிட்டேயே போய் சேர்ந்துட்டார் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வள வரலாறு நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகர் நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்மயோகின்ற ஒரு படத்தில் அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் கூறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டோம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினச்சு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க